ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel anideepshi lifestyle. இந்த vlogல வந்து தைப்பூசம் அன்னைக்கு என்னோடய டே வந்து எப்படி போனது அதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெசிபி எதுவுமே இந்த vlogல இருக்காது. பட் அன்னைக்கு வந்து லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வந்து என்ன பண்ணேன் அதை மட்டும் வந்து ஷோ பண்ணி காமிச்சிருக்கேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி தான் வீடியோ வந்து மூவ் பண்ணி காட்டியிருக்கேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் எண்டிங் வரையும் பாருங்கள். காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மொதல் வேலை வந்து வீட்டு வாசலில் போய் தண்ணியெல்லாம் தெளித்து குட்டியாக ஒரு கோலம் போட்டு விடுறதான். அன்றைக்கி வந்து festival டேனால கொஞ்சம் கலர் பொடியெல்லாம் போட்டு கோலம் வந்து போட்டிருந்தேன். கோலம்லாம் போட்டு விட்டு கையோடு வந்து வெளியில் கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கெலாம் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு பிளான்ஸுக்கும் வந்து இன்டோர் பிளான்ஸ் அது ரெண்டுக்குமே வந்து தண்ணியும் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வந்து கிச்சனுக்குள்ளே வந்து என்னோடய ரொட்டீன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்று நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொண்டைக்கடலை வந்து ஊற வச்சுட்டு படுத்திருந்தேன், பாப்பாவுக்கு காலையில் வந்து ஸ்நாக்காக வச்சு கொடுக்கலான்னு. ஆனால் என்னோடய பிளானிங் வந்து மாறிடுச்சு. இன்றைக்கி தைப்பூசம்னால ஸ்கூலுமே லீவ் விட்டாங்க. லீவ்னாலே பாப்பா நல்லா தூங்கி அவள் இஷ்டம் போல் ஒரு டைமிங் தான் எழுந்திருப்பான். எழுந்திருக்க எப்படியும் ஒரு 10 மணிக்கிட்ட ஆகும். அதனால வந்து நான் ஸ்நாக்காக வச்சு கொடுக்காம அதை அப்படியே வந்து குருமா மாதிரி பண்ணிட்டேன். காலையில் சிம்பிளாக தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டு அந்த குருமா வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதுதான் காலையில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து மொபைல் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அப்போ தான் பாப்பா அந்த காமெடி பண்ணிகிட்டு இருந்தா. சும்மா வந்து என்னோடய துப்பட்டா எடுத்து தலையில் வந்து மார்வாடி ஸ்டைல் மாதிரி முக்காடு போட்டு காதில் மாட்டுற ஒட்டுக்கம்மெல்லாம் எடுத்து நோஸில் மாட்டிக்கிட்டு நோஸ் பின் மாதிரி போட்டிருந்தா. அப்படியே ஜாலியாக ஒரு பாட்டு பாடி டான்ஸ் பண்ணிக்கிட்டு சும்மா அந்த ஷால் வந்து அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே சுற்றி விட்டு பண்ணிக்கிட்டே இருந்தா. என் முன்னாடி வந்து அம்மா இங்கே பார்வே, நான் எப்படி ஸ்டைல் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா நல்லா இருக்கா சொல்லுமா அப்படி சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா.
அடியாட்டி இது என்ன சீனு? அண்ணால ஃப்ரேமு ஃப்ரேமு பிடிக்காம ஒட்டுனது இது இனிமே நான் ஆளு.
அப்பப்போ இப்படி தான் திடீர்னு ஏதாச்சும் ஒரு கெட்டப்பில் போட்டு வந்து நின்றுட்டு என் முன்னாடி நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டே இருப்பாள். நானும் நல்லா இருக்கா அப்படி சொல்லிடுவேன். நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அவள் வந்து கொஞ்சம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி கொஞ்சம் ஹாப்பியாக என்ஜாய் மூட்டில் இருப்பாள். ஆனால் இந்த கெட்டப்பில் பாப்பாவை பார்த்த உடனே எனக்குலாம் சிரிப்பு தாங்கவே முடியல. பட் இருந்தாலும் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவள் முன்னாடி மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டாச்சு. அப்படியே வந்து அவ கூட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சைடு பை சைடு வந்து நான் என்னோடய ஒர்க்கும் பார்த்து முடிச்சிட்டேன். மதிய லஞ்சுக்கு வந்து குக் பண்ணியே முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வடை பாயசம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. சிம்பிளாக காய் போட்ட சாம்பார், மிளகு ரசம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், அப்பளம் மட்டும் பொரித்து சாப்பிட்டுக்கிட்டாச்சு.
மதியம் பாப்பாவை நல்லா சாப்பிட விட்டு அவளை கொஞ்சம் நேரம் அப்படியே தட்டி கொடுத்து தூங்க விட்டேன். ஏன்னா மதியம் தூங்க வச்சாதான் நைட்டுக்கு வந்து கோவில் போகிற டயத்தில் வந்து தூங்க மாட்டா. இல்லைன்னா போகிற வழியிலே வந்து அப்படியே பைக்லேயே தூங்கி தூங்கி வழிவா, அது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் வந்து மதியம் கொஞ்சம் நேரம் தூங்க விட்டு ஒரு 5:30க்குள்ளே நான் எழுப்பி விட்டேன். எழுந்த உடனே வந்து பாப்பா வந்து அழகாக வந்து கிளப்பி குட்டியாக ஒரு மேக்கப் வந்து க்ரியேட் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அன்னைக்கு பிரசாதமாக நல்லா திக்காக பால் காய்ச்சி தேனும் ஏலக்காய் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி படைச்சேன். இனிமேல் தான் கோவிலுக்கே கிளம்பி போக போகிறோம். இப்போ தான் அவங்க பர்மிஷன் போட்டு வீட்டுக்கே வந்தாங்க. டைம் வந்து 6:30 மணி ஆயிடுச்சு. வந்த உடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு இவங்க மதியம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வரப்பே சொல்லிட்டாங்க, ரெண்டு பேருமே கிளம்பி ரெடியாக இருங்க, ஈவினிங் கோவிலுக்கு போகணும், 6:30க்கெலாம் வந்துடுவேன் அப்படி சொல்லிட்டு தான் போனாங்க. 6:30க்கு மேலே வந்து ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணுறேன் கிளம்புறேன் அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் வச்சுக்கிறாதீங்க, அப்புறம் டைம் ஆயிரும், அப்புறம் நான் உங்களை விட்டு நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன் அப்படி சொன்னாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து லேட் பண்ணாமல் கோவிலுக்கு வந்தாச்சு. கோவில் வாசலுக்கு வெளியில் வரையும் கூட்டம், அப்படியே லைனில் நிற்கிறாங்க. நாங்களும் அந்த லைனில் நின்றுட்டு இப்போ கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ தான் சாமி பார்க்க போகிறோம். நானும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிகிற மாதிரி கிளியராக வந்து முருகனை வந்து காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவாக இருக்காது, க்ரௌடு வந்து அதிகம் இல்லைங்களா, அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. சொல்லப்போனால் அந்த கூட்டத்தில் வந்து நின்று எடுக்கிறதே பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே நசுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. பாப்பா வேறு இருக்கிறனால எப்படியும் அந்த கூட்டத்திலேருந்து மூவ் ஆகி வந்தால் போதும் அப்படி சொல்லிட்டு மூவ் ஆகி இப்போ கிரிவலம் போகிற பாதை வழியாக அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
பாரு பார்க்கலாம். பாப்பா ஓடி வா.
நான் ஓடுறேன், நீ ஓடு, மெதுவா ஓடு.
அம்மா ஓடி வந்தா நடந்து வர சொல்லு.
அப்படியே ஒரு சுற்று கிரிவலம்லாம் போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து கோவிலுக்கு முன்னாடியே வந்து நின்றாச்சு. இந்த லைட்டு வெளிச்சத்தில் கோவில் பார்க்கவே நல்லா பிரகாசமாக அழகாக இருக்குல்ல. நான் ஏற்கனவே வந்து பகல் டயத்தில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். கோவிலோட வியூ பகலில் பார்க்குறப்ப செமையாக இன்னும் நல்லாயிருக்கும்.
நாங்கள் கோவிலுக்கு முன்னாடி வந்து சும்மா நின்றுக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்தோம். அப்போ தான் ஒருத்தவங்க வீட்டில் இருந்து பொங்கல் செஞ்சு ஒரு 10 பேருக்கு அளவாக கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி பாப்பாவுக்கு வந்து பொங்கல் வேணும் அப்படி சொன்னாலும் அவளுக்கு மட்டும் ஒரு தொன்னையில் வாங்கி கொடுத்தாச்சு. கோவிலில் மதியத்துலேருந்தே சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளும் சாப்பிட்டு போயிடலான்னு நாங்களும் வந்து லைனில் நின்றுட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிருக்கும். லைன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் ஆச்சு. சாமி பார்க்குற லைனை விட அன்னதான லைன் தான் பெரிய லைனாக இருந்துச்சு. கடகடன்னு அன்னதானம் போட்டு அனுப்பிவிட்டாங்க. இன்றைக்கி வந்து புளியோதரையும் தயிர் சாதம் கொடுத்தாங்க. நாங்கள் ஆளுக்கு ஒரு பிளேட்டு வாங்கி கோவிலே ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பார்க்குறோம் கூட்டமே இல்லை. ஆளாளுக்கு இப்போ தான் வீட்டுக்கே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கூட்டம் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி டே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரையும் ஒரு மாதிரி சைலண்ட்டாக மூவ் ஆன மாதிரி தான் இருக்குது. ஆனால் நைட் டைம் கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற கூட்டத்தெல்லாம் பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி எண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஓகே, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.